இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, உங்கள் பாப்பாவுக்கு தமிழ் தெரியுமா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாதுங்க. நாங்கள் பேசுகிறத வச்சு தான் அந்த பிள்ளைக்கு நாங்கள் கற்றே கொடுத்தது. அதே மாதிரி சம்மருக்கு லீவுக்கு போகும்போதும் மே மாதம் ஊருக்கு போகும்போது நம்ம ஊர் பிள்ளைங்களோட சேர்ந்து சேர்ந்து அந்த பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, சண்டே கிளாஸ் ஏதாவது சும்மா எங்கேயாவது ஒரு பக்கம் டைம் பாஸ் பண்ணி அவங்க விளையாடும் போது இவாளுக்கு சின்ன சின்ன வார்த்தைங்களாக சொல்லி கொடுத்து பேசுவாங்க.
அதெல்லாம் தெரியும்.
அப்படி தான் இந்த பிள்ளை வந்து பழகி வச்சுச்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பாம்பேயில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே சொல்கிறேன், தமிழ் வந்து அவங்க வீட்டில் பேசினா மட்டும்தான் பேசுவாங்க அந்த பிள்ளைங்க. அதே மாதிரி வாசிக்கவோ இது பண்ணவோ வந்து தெரியாது. ஆனால் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட்டில் எழுதி வச்சு அந்த மாதிரி நம்ம தங்கிலீஷ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாசிக்கிற பிள்ளைங்க இருக்க தான் செய்கிறாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் வந்து இப்போ எப்படின்னா, நம்ம தமிழ் வந்து நம்ம எப்படியாவது நம்ம பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்க தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இடையில கொரோனா டைமில் 2 வருஷம் ஊரில் இருக்கும் போது அவளுக்கு ஆனாவுல இருந்தே அவள் வந்து ஸ்டார்டிங் பண்ணாள். அது எப்படின்னா, நம்ம ஊரில் ஒரு சிஸ்டம் இப்போ இருந்துச்சு இடையில, இப்போவும் இருந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கல்வி வழி மீன்ஸ் வந்து வீட்டு இடம் தேடி கல்வியா, வீட்டு வழி கல்வின்னு நினைக்கிறேன்.
இடம் தேடி கல்வி. இல்ல.
ஓ, இடம் தேடி கல்வினா வீடு வீடாக போய் ஒவ்வொருத்தவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு சிஸ்டம் இருந்துச்சுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6 மந்த் நான் கொரோனாவுக்கு நான் ஊர்லேயும் இருந்தேன், 1 இயரும் இருந்தேன். மொதல் 1 இயர் வந்து எனக்கு எந்த பிளானுமே இல்லை. நான் அந்த பிள்ளைய வந்து சும்மா நீ இரு பார்த்துக்கலாம், ஆன்லைனில் தானே உங்களுக்கு கிளாஸ் போகுதுன்னு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம பாப்பாவும் நல்லா தமிழ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து அந்த பிள்ளைங்களோட சேர்ந்து சேர்ந்து அந்த குழந்தைங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களோட சேர்ந்து அவளும் போயிட்டே இருந்தாள். போய் போய் அங்கே வந்து அந்த அக்கா டெய்லி அவளுக்கு வந்து நான் சொல்லுவேன் அந்த அக்காட்ட ஃபோன் பண்ணி, அக்கா அவளுக்கு வந்து எதுவுமே தெரியாது ஸ்டார்டிங்கில் இருந்து, ஸோ அதனால் ஆனா ஊனால இருந்தே இவளுக்கு கற்றுக் கொடுங்க, ஆனா ஊனால இருந்தே இவளுக்கு கற்றுக் கொடுங்க, காக்கி கூ என்னென்ன என்ன லெட்டர்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து இவளுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது வாய்ப்பாடு மாதிரியும் ப்ளஸ் அது என்னது இது மாதிரி நோட்டில் வந்து 2 லெட்டர்ஸில் எழுதி கொடுத்து விட்டுருங்க, அவள் வீட்டில் வந்து ஹோம் ஒர்க்காக பண்ணிவிட்டு அதை டெய்லி இந்தந்த வேர்ட்ஸ் வந்து அவள் படிச்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னது. அதுபடி இந்த அக்கா செம்மையாகவே சொல்லுவேன், சூப்பராக சொல்லுவேன். கண்டிப்பாக எப்படியும் ஒரு 3 மந்த்துக்கு ட்ரெயின் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். 3 மந்த்லேயே நல்லா பிக்கப் ஆகிட்டா. அந்த அக்கா என்ன சொன்னாங்க, உங்கள் பாப்பா சூப்பராக பிக்கப் ஆயிருதா, ஈஸியாக சொல்லிடுதா, பேசுகிறதுனால அவள் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிட்டுதா நல்லா. அப்போ நான் சொன்னேன் ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அப்படியே அவளுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் படிக்கதா ஒரு வேலை சுச்சுவேஷன் வந்தால் கூட பிக்கப் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்டார்டிங் அவள் எழுத வாசிக்கிறதுக்காவது சொல்லிக் கொடுங்க. ஜஸ்ட் எழுதி, ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து சூப்பராக எழுதுவா, அப்படியே பார்த்து காப்பி அடிப்பா. அதில் என்ன எழுதிருக்கோ அதை அப்படியே எழுதிட்டு ரைட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்கும், எந்த மிஸ்டேக்கும் விட மாட்டா, நல்லா எழுதுவா அழகா. ஆனால் வாசிக்க தெரியாது, அது என்ன எழுதிருக்குங்கிறது வாசிக்க தெரியாது. அப்போ நம்ம வாசிக்க சொன்னோன்னா லெட்டராக முன்னாடி இப்போ ஓரளவுக்கு ஓகே, எழுத்து கூட்டி ஒவ்வொரு லெட்டர்ஸ் வந்து சேர்த்து சேர்த்து வாசிக்கிறா. பட் ஆனால் அந்த இது வந்து ஜாயின் பண்ணி இது பண்ண தெரியாது, சொல்ல தெரியாது, அந்த முழு வேர்டாக வந்து சொல்லி அதை கண்டினியூஸாக சொல்ல தெரியாது. இப்போ அதே நம்ம மனப்பாடமாக ஒரு இதை சொல்லி கொடுக்குறோம், ஒரு பேராகிராஃபை படித்து மனப்பாடமாக ஒப்பிக்க சொன்னால் அதை ஒப்பிச்சிருவா. இப்போ ஏன்னா இப்போ சர்ச்சுக்கு போகும்போது அங்கே இது சொல்கிறாளா மனப்பாட வசனம் அப்படி சொல்லும் போது அதை அப்படியே வந்து மனப்பாடமாக மைண்டில் ஏற்றுக்கிட்டு மெமைண்ட் பண்ணி சொல்லிடுதா. ஆனால் நம்மள்கிட்ட வாசிக்க சொல்லும் போது உட்காந்து திணறிக்கிட்டே இருப்பாள். அதான் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாம்பே பிள்ளைங்க வந்து வாழைப்பழம் சொல்ல சொன்னால் வாழைப்பழம் சொல்லாது. அந்த மாதிரி இவளுக்கும் வந்து நிறையா சுத்தமாகவே தெரியாது. நான் ஆனாலும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வாசிக்க வச்சு காமிக்கிறேன். அந்த பிள்ளை எவ்வளோ மிஸ்டேக் விட்டு தமிழை கொலை பண்ணுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். நானும் உட்காந்து அடி பாவி இப்படி தமிழை கொலை பண்ணுதுன்னு சொல்லி உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருப்பேன். ஆனால் சொல்லிக் கொடுப்பேன் அப்பப்போ சொல்லி, எப்பப்போ டைம் கிடைக்குதோ. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சப்ஜெக்டை படிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் இருக்காது. அவ்வளோ ஸ்ட்ரகிளில் ஒவ்வொரு ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு டயர்டாகி இருக்கும் போதும் நம்ம குழுதையும் கொடுத்து பண்ணு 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 அப்படின்னு சொல்லி சில விஷயங்களில் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சு வச்சு இருந்த மாதிரி அவங்களும் எல்லாத்துலேயுமே கற்றுக்கிடணும், தெரிஞ்சுக்கணும், பிக்கப் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஏன்னா இந்த காலத்தில் படிப்பு தான் எல்லாத்துக்குமே கை கொடுக்கும். ஓகேவா?